அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள், அதாவது ரிசல்ட் எப்போ ரிலீஸ் ஆகுன்றதை பற்றின அப்டேட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு சிலர் அவங்களோட மார்க்கை மென்ஷன் பண்ணி, அவங்களோட கேட்டகரியை மென்ஷன் பண்ணி, சார் நான் இந்த மார்க் எடுத்திருக்கேன், என்னால் ஃபிசிக்கல் செலக்ட் ஆக முடியுமா, என்னால் ஓவரால் வர முடியுமா, அதாவது இந்த மதிப்பெண் நான் ஃபிசிக்கலில் 24 out of 24 எடுத்தால் என்னால் ஓவராலில் வர முடியுமான்றதை பற்றி நான் டவுட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இந்த பதிவில் ரிசல்ட் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பற்றியும், கட் ஆஃப் வந்து எந்த மாதிரி வரப்போகுது. ஸோ ஏன்னா இதுக்கு முன்னாடி வருஷம்லாம் ஃபிசிக்கலில் 3 சான்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோப் ஏறலைன்னா கூட, நான் பசங்களுக்கு சொல்கிறேன், ரோப் ஏறலை அப்படின்னா கூட அது வந்து அடுத்த ஈவெண்ட்டுக்கு வந்து அவங்க செலக்ட் ஆக போகிறாங்க. ஸோ அதனால் வந்து ஃபிசிக்கல் எப்படி இருக்க போகுது, அந்த ஃபிசிக்கலை எந்த அளவுக்கு ப்ளே பண்ண போகிறாங்க, ஃபிசிக்கல் நிறைய பேர் பண்ணுறதுனால ஓவரால் மார்க் வந்து எக்ஸ்ட்ரா போகுமா, இல்லை ஒரு சிலர் வந்து தவறுதலாக மார்க்கை விட்டுட்டாங்கன்னா ஃபிசிக்கல் அதாவது ஓவரால் மார்க் வந்து லோ ஆகுமா, எல்லா தகவலுமே இந்த பதிவில் சொல்ல போகிறோம். இந்த பதிவு உங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறதுக்காக நம்ம இந்த பதிவை கொடுக்க கிடையாது. நிறைய பேர் உங்களோட டவுட்ஸை நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? ஸோ தொடர்ச்சியாக வந்து நீங்கள் டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா வந்து உங்களோட டவுட்ஸ் வந்து வேறு யாராலும் யாருக்கிட்டையுமே உங்களால் சொல்ல முடியலை அப்படிங்கும்போது தான் நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு தான் நம்ம இருக்கிறோம், ஓகேவா? ஸோ ஏன்னா உங்களோட சந்தேகத்தை யார்கிட்ட கேட்கறது, கேட்டு உங்களுக்கு சரியான பதில் எதுவுமே தெளிவாக கிடைக்கலன்னும் போது தான் நம்மக்கிட்ட கேட்குறீங்கன்னும் போது உங்களுக்கு அது சரியான முறையில் நம்ம வழிகாட்டுதல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்ன சொல்ல வராங்கன்றதை பற்றி முதல்ல கேளுங்க, ஓகேங்களா? அதன் பிறகு உங்களோட புரிதல் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ சொல்லக்கூடிய தகவலை பொறுமையாக தெளிவாக கேளுங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொஸ்டின் கேட்குறீங்கன்னா, ரிசல்ட் எப்போ ரிலீஸ் ஆகுன்றதை பற்றி கேட்குறீங்க. ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய ஆண்டில் நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் தேர்வோட அடிப்படையாக வச்சு தான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட போன இயர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ப்ராசஸ் நடந்ததுன்னா, கிட்டத்தட்ட 30 நாள், ஏறக்குறைய 30 நாளில் வந்து ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10, 2023 பிசிக்கான ரிசல்ட் எக்ஸாம் வந்து நடைபெற்றது. அதிலிருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம், ஓகேங்களா? இன்று 10ஆம் தேதி, அதாவது ஜனவரி 10ஆம் தேதி அப்படின்னா இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ரிசல்ட் ரிலீஸ் ஆகியிருக்கணும் போன இயரை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் 100%, அதாவது ஒரு 99% எங்களால் சொல்ல முடியும், ரிசல்ட் அப்படிங்கிறது இன்னையிலிருந்து 12ஆம் தேதிக்குள்ள வெள்ளிக்கிழமைக்குள்ள உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு 99% இருக்கு. ஏன்னா PHYSICAL டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை PHYSICAL டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது அஃபிஷியலாக நம்மளோட வெப்சைட்டில் சொல்ல கிடையாது. அந்தந்த எஸ்பி ஆஃபீஸ்க்கு கிரவுண்டை வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, அரேஞ்ச் பண்ணுங்க. ஸோ சிசிடிவி, ஸோ கிரவுண்டை நல்லா க்ளீனாக ஓடக்கூடிய ட்ராக்கு, ஸோ அதே போல் வந்து கயிறு ஏறக்கூடிய அந்த ரோப்பு, லாங் ஜம்ப் பண்ணக்கூடிய அந்த இடத்தெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக தயார்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அந்தந்த எஸ்பி ஆஃபீஸ் கிரவுண்டோட இன்சார்ஜுக்கு வந்து மெமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு நம்ம பார்க்கும்போது பிப்ரவரி 5ஆம் தேதி PHYSICAL நடக்க போகுது. அப்படி இருந்தால் இப்போ நான் எதுக்காக 12ஆம் தேதி சொல்லியிருக்கேன் அப்படின்னா, 13 சனிக்கிழமை முதல் புதன்கிழமை வரையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அரசு விடுமுறை வந்து வரப்போகுது. ஏன்னா வந்து இந்த பொங்கல் அந்த லீவ் வந்து வரப்போகுது. அதனால் வந்து 12ஆம் தேதிக்குள்ள மேக்சிமம் இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே இன்னைக்கு கூட உங்களுக்கு வந்து ரிசல்ட்ன்றது ரிலீஸ் ஆகலாம். ஓகேங்களா? ஆனால் இன்றையிலிருந்து அந்த 12ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக ஃபிசிக்கல் அதாவது ரிசல்ட் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த வருஷம் வந்து கட் ஆஃப் எந்த மாதிரி போக போகுதுன்றத மாதிரி கேட்பீங்க. ஸோ நான் அந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். ஸோ எக்ஸாமுக்கான டேட் வந்து டிசம்பர் 10ஆம் தேதி நடந்தது. அதிலிருந்து 2 நாள் கழிச்சு 12ஆம் தேதி TNUSRBயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் டென்டேட்டிவ் ஆன்சர்க்கின்றது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ABCD சுழற்சி முறையில் இருக்கக்கூடிய வினாத்தாளுக்குரிய விடைகளை வந்து அவங்க டென்டேட்டிவ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றின அப்ஜெக்ஷன் வந்து நம்ம டிசம்பர் 25ஆம் தேதி வரையும் நம்ம இந்த கொஸ்டினுக்கு வந்து இது ராங் ஆன்சர், இதுக்கு இதுதான் வரும்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூஃப் வச்சு நம்ம அவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தோம். TNUSRBக்கு வந்து நம்ம கொரியர் பண்ணிட்டு இருந்தோம், இதுக்கு வந்து இந்த அப்ஜெக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு. அப்படின்னா 26ஆம் தேதியிலிருந்து அவங்க OMR ஷீட்டை வந்து வேல்யூ பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? OMR sheet value பண்ணும்போது ஸோ எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கட் ஆஃப் பண்ணும்போது அவங்களே ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ 3359 வேகன்சினா இன்ட்டு 5 அப்படிங்கிற செலெக்ஷனில் ரேஷியோவில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா? ஒரு போஸ்ட்டுக்கு 5 பேர் அப்படிங்கிற விகிதத்தில் ஃபிசிக்கலுக்கு வந்து உங்களை இன்வைட் பண்ணுவாங்க. கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. வெப்சைட்டில் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கே சென்டர் வந்து போட்டிருக்காங்க, எங்கே நீங்கள் எவ்வளோ டைமுக்கு போயிட்டு நீங்கள் ரிப்போர்ட்டிங் பண்ணிவிட்டு என்னன்னைக்கு எந்தெந்த ஈவெண்ட் இருக்குன்றதை பற்றின அப்டேட் எல்லாமே உங்களுக்கு ப்ரொசீஜர் எல்லாமே உங்களுக்கு அந்த ஃபிசிக்கல் கால் லெட்டர் வரும்போதே உங்களுக்கு தெரியப்படுத்திடுவாங்க. எதுக்காக நான் இந்த அளவுக்கு நான் விரிவாக சொல்லிட்டு இருக்கேன்னா உங்களோட சந்தேகம் திரும்ப வரக்கூடாதுன்றதுக்காக தான். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து இந்த கட் ஆஃப் பற்றின தகவல் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. கட் ஆஃப்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60க்கு மேலே எடுத்திருந்த ஒரு ஒரு ஆண், அதாவது ஆண்களை சொல்கிறேன், 60க்கு மேலே எடுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஃபிசிக்கல்ன்றதை அட்டன் பண்ணுங்க. ஏன்னா வந்து இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கு வந்து நாட்கள் வந்து ரொம்பவே குறைவு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு 40 to 45 டேஸ்லாம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஏறக்குறைய 20 டேஸே இல்லை. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு 64 65 எடுத்த ஸ்டூடெண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஈவெண்ட்டில் சிங்கிள் ஸ்டார் அடிச்சாருனா கூட அந்த 60 மதிப்பெண் எடுத்திருக்கக்கூடிய அவரோட நிலைக்கு தான் தள்ளப்படுவார். பல ஆயிரம் பேருக்கு வந்து பின்னாடி போயிடுவார். அதனால் ஃபிசிக்கல் அப்படிங்கிறது ஃபிசிக்கல் மார்க்கு தான் வந்து ரொம்ப ப்ளே பண்ண போகுது. எக்ஸாம் வந்து நீங்கள் 1 இயர் படிச்சிருப்பீங்க, 6 மந்த் படிச்சிருப்பீங்க, ஒரு சிலர் வந்து 4 மந்த் படிச்சிருப்பீங்க, நல்லா ஸ்கோர் வச்சிருக்கலாம். ஆனால் உங்களோட பாடி நீங்கள் வந்து இதை கொஷின்ஸ் வந்து இப்போ நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது கொஷின்ஸு நீங்கள் எதிர்பார்க்கிற கொஷின்ஸாக வராது. ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் கொஷின் வரும், நீங்கள் யோசிச்சு பண்ணுற மாதிரி தான் வரும் அந்த written exam OMR sheet exam பொறுத்த வரையும். ஆனால் இப்போ ஃபிசிக்கல் அப்படிங்கிறது நீங்கள் உங்களோட உடலை எந்த அளவுக்கு தயார்படுத்தி உங்களோட உடல் மூலிமா எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு அந்த மதிப்பெண்ணை நீங்கள் எடுக்கிறீங்களோ அதை வச்சு தான். அதனால் வந்து ஃபிசிக்கல் ஈவெண்ட்டில் நல்லா பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ நான் இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், நிறைய முறை சொல்லிட்டு இருந்தேன், ஒரு 59 வச்சிருந்தாலே பசங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஃபீமேல் வந்து ஒரு 53 54 வச்சிருந்தாலே ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றி நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன். ஏன்னா வந்து ரிசல்ட்ன்றது நமக்கு ஓரளவுக்கு தெரியும், எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்லியிருந்தோம். ரிசல்ட்ன்றது 10லேருந்து 15க்குள்ளே வருன்ற மாதிரி. ஆனால் இப்போ 15 அந்த டைமில் வந்து கவர்மெண்ட் லீவாக வருது, ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் 12ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ஃபிசிக்கல் வந்துடும். 10ஆம் தேதி இன்றையிலிருந்து நம்ம எதிர்பார்க்கலாம் 12ஆம் தேதிக்குள்ளே ரிசல்ட் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகிடும். நான் ஏற்கனவே சொன்னது போல தான் அந்த கட் ஆஃப் ஒரு 60 மதிப்பெண் எடுத்திருந்த மாணவர் ஒவ்வொரு மாணவருமே கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் அப்படிங்கிறத கலந்துக்குவாங்க. நிறைய பேர் ஆப்சென்ட் ஆவாங்க. அதே போல் ஹைட்டு செஸ்ட்டில் வந்து ரிஜெக்ட் ஆகலாம். அதே போல் அந்த 1500 வந்து ரிஜெக்ட் ஆகலாம். அதனால் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக போலீஸ் எக்ஸாமுக்கு 2 இயர் 3 இயர்னு வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்க வந்து யாருமே கம்மியாக தான் மார்க் வச்சுருக்கேன் அட்டன் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் இருக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து ரிசல்ட்டில் வந்து நீங்கள் பாஸ், உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரும் நேமும் வந்துருச்சு, ப்ரௌச்சரில் விடுவாங்க, சாரி ப்ரௌச்சரில் சம்திங்கில் விடுவாங்க, ஓகேங்களா? நேமோட உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரோட விடுவாங்க பாஸ் பண்ண கேண்டிடேட்க்கு, ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதனால் நீங்கள் போய்ட்டு கிரவுண்டில் வந்து என்ட்ரி ஆகிடுங்க, ஓகேங்களா? ஸோ ரிப்போர்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு மார்க் வந்து ஓவரால் வருமோ வராதோ நீங்கள் வந்து உங்களோட ஃபிசிக்கலை வந்து பண்ணிவிடுங்க. ஓவரால் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, சார் ஓவரால் எவ்வளோ இருந்தால் சார் வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஓவரால்ன்றதை பற்றி இப்போதைக்கு விட்டுருங்க. ஒரு வருஷமாக கடினமாக படிச்சுட்டேன், இதுக்கு மேலே வந்து அதை யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைண்டு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடும், ஃபிசிக்கல் சரியாக பண்ண முடியாமல் போகலாம். அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, எவ்வளோ மார்க்குன்றதை விட்டுருங்க. செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களோட அடுத்த கட்ட ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா ஃபிசிக்கலில் 24 out of 24 எடுக்கணும். அந்த கிரவுண்டில் வந்து 24 எடுத்துருங்க. உங்களால் முடிஞ்ச உழைப்பை கொடுத்துட்டீங்க, அது ஓவரால் வருது வரல, உங்களுக்கான உழைப்பை 100% உழைப்பை கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓவரால் வருது வரல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டில் கண்டிப்பாக டிஸ்குவாலிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் சொல்கிறேன்னா இருக்கக்கூடிய நாட்கள் மிகவும் குறைவான நாட்கள் தான். ஏன்னா வந்து இன்னையிலிருந்து கணக்கு போட்டிங்கன்னா கூட பிப்ரவரி 5ஆம் தேதினு வச்சுக்கோங்க ஃபிசிக்கல். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி, இதில் இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி வரையும் அப்படின்னா ஒரு 16 நாட்கள் இன்றைக்கி, அதில் ஒரு 4, டோட்டலாக 20 நாட்கள். 20 நாட்களில் லாஸ்ட் 2 நாள் வந்து ரெஸ்ட் விட்டுருவாங்க. ஃபிசிக்கல் பண்ண பசங்க வந்து ரெஸ்ட் விட்டுருவாங்க. அதில் ஒரு 2 நாள் எடுத்தீங்கன்னா ஒரு 12 நாட்கள் இருக்குது. 12 நாட்களில் பொங்கல் ஒரு 2 நாள் போகுது. 10 நாளில் வந்து மேக்ஸிமம் யாராலையுமே ஃபிசிக்கல்ன்றது கண்டிப்பாக பண்ண முடியாமல் போகலாம். இல்லை இதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ண பசங்களுக்கு நாங்கள் சொல்லலை, இனிமேல் ரிசல்ட் வந்துட்ட அப்புறம் தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிற பசங்களை நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டு தான் நான் எக்கச்சக்கமான வீடியோவில் சொல்லிட்டு தான் இருந்தேன். ஸோ ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ரிசல்ட் வர வரையும் வெயிட் பண்ணாதீங்கன்ற மாதிரி. இந்த வருஷம் வந்து ப்ராசஸ் வந்து ரொம்பவே குயிக்காக தான் நடக்க போகுது. இன்னிலிருந்தே கூட ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிடுங்க, நாளையிலேருந்து. ஸோ இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுலேருந்து அடுத்த நாள்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கல் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப உழைச்சிட்டீங்க. ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம், ஒரு சிலர்லாம் வந்து 3 அட்டம்ப்டாக எழுதிட்டு இருக்காரு. அவங்களாம் வந்து ஃபிசிக்கல் நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வேஸ்ட்டாக போகும்.
அதனால் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த வீடியோ பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தகவல் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகத்தை போக்குறதுக்காக தான் இந்த பதிவை தவிர உங்களோட நேரத்தை செலவழிக்கிறதுக்காக இந்த பதிவு கிடையாது. ஸோ நன்றி. உங்களோட ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, ஃபிசிக்கல் சம்மந்தப்பட்டதும், ஓவரால் சம்மந்தப்பட்டதும், இல்லை ஸ்போர்ட்ஸ், அதாவது இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும், அது இந்த மாதிரி ஒரு சில டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். நன்றி.